வணக்கம் நண்பர்களே, நாம் JAIN UNIVERSITY DIPLOMAவிற்கான பாடங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் எம்சிக்யூ பார்த்து வருகின்றோம். இப்போது இறைஞானமும் முழுமைப்பேறும் என்ற வினாவிற்கு விடைகளை பார்க்கலாம். இந்த வீடியோவிற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கில் இருந்து வினாத்தாளை டவுன்லோடு செய்து விடையளித்து வைத்திருங்கள். உங்கள் விடைகளை இந்த விடைகளோடு ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளுங்கள். இந்த விடைகளை நாங்கள் புத்தகத்தோடு ஒப்பு நோக்கி தான் சரிபார்த்து தருகின்றோம். இறைநிலை பற்றிய பின்வரும் கூற்றுக்களில் எது தவறானது? இறைநிலைக்கு எல்லை இல்லை, இறைநிலை கண்ணுக்கு தெரியாத பொருள், இறைநிலை குறைவுபடாதது, மேலே உள்ள எதுவும் இல்லை. மேலே உள்ள எதுவும் இல்லை என்பதுதான் தவறானது. ஏனென்றால் இறைநிலைக்கு எல்லை இல்லை, இறைநிலை கண்ணுக்கு தெரியாத பொருள், இறைநிலை குறைவுபடாதது. பின்வருவனவற்றில் எவை இறைநிலையின் திறம் ஆகும்? பரிணாமம், விரிவாக்கம், சிதைவு, தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தலறம், தன்னியக்க மாற்றம், மரபணு அமைப்பு, காரணம் மற்றும் விளைவு, மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான விடை தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தலறம். இஸ்லாத்தில் இறைநிலையை என்னவென்று குறிப்பிடுகிறார்கள்? பிரம்மா, அல்லாஹ், இயேசு, மேலே உள்ள எதுவும் இல்லை. சரியான விடை அல்லாஹ். அல்லாஹ் என்றால் கடவுள் என்று அர்த்தம். விண்துகள்களிலிருந்து இறைத்துகள் வெளிவருவதால் விண்துகளின் வேகம் என்னவாகும்? அதிகரிக்கும், குறையும், மாற்றமில்லை, மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான விடை குறையும். எது எட்டு எலக்ட்ரான்கள், எட்டு புரோட்டான்கள் மற்றும் எட்டு நியூட்ரான்கள் உருவான தனிமம்? Sulphur, nitrogen, nitrogen, oxygen. சரியான விடை ஆக்சிஜன் என்பதாகும். விண் துகள்களிலிருந்து வெளியாகும் காந்த ஆற்றலான இறைத்துகள்கள் கெட்டி பொருளில் எவ்வாறு வெளிப்படுகின்றன? அழுத்தம், ஒளி, ஒளி, வாசனை. சரியான விடை வாசனை, மணம். உயிரற்ற பொருள்களில் அறிவு எவ்வாறு செயல்படுகிறது? மாதிரி, துல்லியம் மற்றும் உணர்ச்சி, பன்முகத்தன்மை, மாதிரி மற்றும் துல்லியம், மாதிரி, துல்லியம் மற்றும் இயக்க ஒழுங்கு, கம்பீரத்தன்மை, பன்முகத்தன்மை மற்றும் ஒழுங்குமுறை. சரியான விடை மாதிரி, துல்லியம் மற்றும் இயக்க ஒழுங்கு. பேட்டர்ன், பிரிசிசம், ரெகுலாரிட்டி என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவோம். சனி கிரகத்திற்கு எத்தனை துணைக்கோள்கள் உள்ளன? பதினோரு, பனிரெண்டு, பதினாறு, பதினெட்டு. பதினெட்டு என்பது சரியான விடை. உயிரற்ற பொருட்களுக்கு அறிவு உள்ளதா? இல்லை, இருக்கலாம், உள்ளது, மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான விடை உள்ளது. தூள உடலில் தனித்தனியான விண்துகள்கள் ஒரு சுற்றோட்டமாக ஓடுகின்ற போது உருவாகுவது எது? வான்காந்த உடல், சூக்கும உடல், பௌதிக உடல், மேலே உள்ள எதுவும் இல்லை. சரியான விடை சூக்கும உடல்.
உயிரினங்களை பற்றிய எந்த கூற்று தவறானது? புலனுணர்வு என்பது வெளிப்புற பொருள்களின் காந்த அலை நமக்குள் ஏற்படுத்தும் உராய்வு ஆகும். அந்த அலையின் அழுத்தத்தை காந்த ஆற்றல் தன்னளவில் ஏற்றுக்கொள்கிறது என்பது அனுபவம். அனுபவம் என்பது ஏற்கனவே பெறப்பட்ட காந்த ஆற்றலின் அழுத்தத்திற்கும் தற்போதைய அழுத்தத்திற்கும் உள்ள வித்தியாசமாகும். மேலே உள்ள அனைத்தும் சரியானவை. இந்த வினாவிற்கு மேலே உள்ள அனைத்தும் சரியானவை என்று சரியாக இருக்கும் என்று கருதுகிறோம். இவ்தாவரங்களை உண்ணும் உயிரினங்கள் என்னவென்று அழைக்கப்படுகின்றன? அனைத்துண்ணி, மாமிச உண்ணி, தாவர உண்ணி, மேலே உள்ள எதுவும் இல்லை. சரியான விடை தாவர உண்ணி. கர்மேந்திரியம் எது? கண், காது, பிறப்பு உறுப்பு, நாக்கு. சரியான விடை பிறப்பு உறுப்பு. மற்றவையெல்லாம் ஞானேந்திரியங்கள். உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சியின் சரியான வரிசை என்ன? செடி, பூச்சி, புழு, ஊர்வன, விலங்கு, மனிதன். ஊர்வன, விலங்கு, மனிதன், செடி. தாவரம், புழு, பூச்சி, ஊர்வன, விலங்கு, மனிதன். மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான விடை தாவரம், புழு, பூச்சி, ஊர்வன, விலங்கு, மனிதன். இயற்கையான குணங்களிலிருந்து மாறுபட்டு திடீரென்று ஒரு புதிய உருவம் தோன்றுவது எதனால்? இயல்பூக்கம், உணர்தல், பகுத்தறிவு, அனுபவம். சரியான விடை இயல்பூக்கம். பின்வருவனவற்றில் எது புலன்களுடன் சேர்ந்து கருமையத்திலிருந்து வெளிவரும் ஜீவகாந்த அலைகளை ஐந்து தன் மாத்திரைகளாக மாற்றுகிறது? மூளை, சிறுநீரகங்கள், மண்ணீரல், கல்லீரல். சரியான விடை மூளை. ஒரு நபரின் கடந்த மூன்று ஆண்டுகால வாழ்வில் அனைத்து செயல்கள், முடிவுகள் மற்றும் அனுபவங்களின் பதிவுகள் மூளை மையத்தில் காணப்படுகின்றன. இது பின் வருவனவற்றில் எதனுடன் தொடர்புடைய பதிவுகள்? சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா. சரியான விடை பிராப்த கர்மா. கருமையம் தொடர்பான பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது? கருமையத்தில் உள்ள அனுபவங்களை கணக்கிட முடியாது. இறந்த பிறகு ஆன்மா அழியாது. கருமையம் எனப்படும் காந்த ஆற்றலுக்கு வயது வரம்பு உள்ளது. கருமையம் எனப்படும் காந்த ஆற்றலுக்கு வயது வரம்பு உள்ளது என்பது சரியான விடை. மூதாதையர்களின் கர்ம பதிவுகள் பிராப்த கர்மம், ஆகாமிய கர்மம், சஞ்சித கர்மம். சரியான விடை சஞ்சித கர்மம். வாய் பேசாமல் மட்டும் இருந்தால் அது எந்த வகையான மௌனம்? பேச்சின் மௌனம், கரணங்களின் மௌனம், மகா மௌனம். சரியான விடை பேச்சின் மௌனம். நான் என்பது எந்த வகையான பற்று? அதிகாரம் மற்றும் பொருள், அதிகாரம், பொருள், மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை அதிகாரம் மற்றும் பொருள். இவற்றில் எது பஞ்சமா பாதகம் அல்ல? பொய், சகிப்புத்தன்மை, திருட்டு, கொலை. சரியான விடை சகிப்புத்தன்மை.
கருமையம் சிறைப்படைவதற்கான இயற்கையான காரணம் என்ன? தற்செயலான பேரழிவு, உணவு, எண்ணம், மேலே உள்ள எதுவும் இல்லை. சரியான விடை எண்ணம். ஒரு உயிரினத்தை கொல்வது தொடர்பான பின்வரும் கூற்றுக்களில் எது தவறானது என்று இருக்கிறது. ஒரு உயிரினத்தை கொல்வது தொடர்பான பின்வரும் கூற்றுக்களில் எது தவறானது? உயிரை சித்திரவதை செய்தல், உயிரை கொல்வது, உயிரினத்தின் சுதந்திரத்தை பாதுகாத்தல், உயிரினத்தின் உடலை திருடுதல். இந்த வினா தவறாக இருக்கலாம் என்று கருத இடம் இருக்கிறது. ஏனென்றால் இப்படி இருந்தால் சரியான விடையை ஊகிக்க முடியும். ஒரு உயிரினத்தை கொல்வது தொடர்பான பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அப்படி என்றால் உயிரினத்தின் சுதந்திரத்தை பாதுகாத்தல் என்பது சரியானது. நீங்கள் சரியாக கருதக்கூடிய விடைகளை நீங்கள் தாருங்கள். ஒருவர் தான் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டல் மூலம் பாவப்பதிவுகளை அகற்றுவது பின்வரும் எந்த முறையில் அடங்கும்? பிரயாசித்தம், மேல்பதிவு, பழிச்செயல் முறிவு. சரியான விடை மேலே உள்ள அனைத்தும். தன்னை அறிதல் என்றால் என்ன? உடல், உயிர் மற்றும் மனதை புரிந்து கொள்வது, நியாயமான முறையில் கடமைகளை செய்தல், எல்லாவற்றிலும் தெய்வீக நிலையை பாராட்டுவது, மேலே உள்ள எதுவும் இல்லை. சரியான விடை உடல், உயிர் மற்றும் மனதை புரிந்து கொள்வது. எந்த விதியின்படி ஒரு செயலுக்கான விளைவை அனுபவித்து தீர வேண்டும்? இயற்கை விதி, ஈர்ப்புச் சட்டம், ஆற்றல் பாதுகாப்பு சட்டம், மேலே உள்ள எதுவும் இல்லை. இயற்கை விதி. கடந்த கால அனுபவம், தற்போதைய சூழ்நிலை, எதிர்கால விளைவு பற்றிய அறிவு என்னவென்று அழைக்கப்படும்? அஞ்ஞானம், நல்ல ஞானம், திரிகால ஞானம், மேலே உள்ள எதுவும் இல்லை. சரியான விடை திரிகால ஞானம். பின்வரும் கூற்றுக்களில் எது சரியானது? ஒரு செயலின் விளைவினால் மற்றொரு செயல் நடக்கிறது. செயலுக்கு தகுந்த பலன் கொடுப்பது இயற்கையின் விதி. தவறான செயல் மோசமான விளைவுகளை ஏற்படுத்துகின்றது. மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை செயலுக்கு தகுந்த பலன் கொடுப்பது இயற்கையின் விதி என்பதாகும். அன்பர்களே, இப்போது இறைஞானமும் முழுமைப்பேறும் என்ற பாடத்திலிருந்து முப்பது வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். இந்த விடைகளில் நீங்கள் தவறு இருப்பதாக கருதினால் அதை பற்றி கமெண்டில் குறிப்பிடுங்கள். மற்றவர்கள் அதை பற்றி சிந்திப்பதற்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.